இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதலமைச்சர் வீடு உட்பட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். பரபரப்பான புதுச்சேரி. காரைக்கால் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகு தீப்பற்றி எரிந்தது. 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம். ஏனாமில் வாரப்படாத குப்பைகள் பொதுமக்களே தீயிட்டு கொளுத்துவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு. புதுச்சேரியில் இன்று ஒரே நேரத்தில் முதலமைச்சர் வீடு, புகழ்பெற்ற நட்சத்திர விடுதிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் மற்றும் போலீசாருடன் சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி கடற்கரை சாலை அருகில் புகழ்பெற்ற தனியார் விடுதி. இந்த விடுதிக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் ஒன்று வந்தது. இதனை அடுத்து விடுதி நிர்வாகத்தினர் பெரியகடை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் பெரியகடை போலீசார் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் அந்த உணவகத்தில் தொடர்ந்து சோதனை நடத்தினர். இந்த நிலையில் இதேபோல் ஈஸ்வரன் கோவில் தெருவில் உள்ள ஒரு தனியார் விடுதிக்கும் மகாத்மா காந்தி வீதியில் உள்ள பிரபல விடுதிக்கும் மெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் வந்தது. தொடர்ந்து அந்த விடுதிகளிலும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாயுடன் சோதனையில் ஈடுபட்டனர். இதனிடையே கதிர்காமம் பகுதியில் அமைந்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி வீட்டிற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கேயும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் சோதனை நடத்தினர். புதுச்சேரியில் கடந்த சில தினங்களாகவே வெடிகுண்டு மிரட்டல் தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஆளுநர் மாளிகைக்கும் அதற்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், தீயணைப்புத்துறை தலைமை அலுவலகத்திற்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது முதலமைச்சர் வீடு, புகழ்பெற்ற தனியார் விடுதிகளுக்கும் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மிரட்டல்கள் அனைத்தும் இமெயில் மூலம் வந்துள்ளதால் சைபர் கிரைம் போலீசார் தொடர்ந்து இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்ட மீன்பிடி துறைமுகத்தின் உள்ளே நிறுத்தி வைத்துள்ள விசைப்படகுகளை பழுது பார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. மீன்பிடி தடைக்காலம் அமலுக்கு வந்த நிலையில் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ள 300க்கும் மேற்பட்ட விசை படகுகளை பழுது பார்க்கும் மற்றும் புதிய வர்ணம் தீட்டும் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை துறைமுகத்தில் நிறுத்தி வைத்திருந்த கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தை சேர்ந்த பாக்யராஜ் என்பவரின் மனைவி நர்மதாவிற்கு சொந்தமான விசைப்படகில் வெல்டிங் பணிகள் முடிவுற்று அனைவரும் சென்றுள்ளனர். சுமார் 1 மணி நேரம் கழித்து படகின் உள்பக்கம் இருந்து நெருப்பு புகை வந்துள்ளது. சற்று நேரத்தில் படகின் உட்புறம் தீ மளமளவென பரவி பற்றி எரிய தொடங்கியது. தீயணைப்புத் துறையினர் சுமார் 12 வாகனங்கள் மூலமாக நீரை கொண்டு வந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ விபத்தில் படகின் பெரும் பகுதி எரிந்து சாம்பலானதில் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது.
தீ விபத்து குறித்து நிரவி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி ஏனாம் பிராந்தியத்தில் சாலைகளில் தேங்கியுள்ள குப்பைகளை அங்கேயே எரியூட்டுவதால் ஏற்படும் புகையால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். புதுச்சேரி ஏனாம் யூனியன் பிரதேசத்தில் கனககலபேட்டா பகுதியில் குப்பை கிடங்கு செயல்பட்டு வந்த நிலையில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அங்குள்ள பொதுமக்கள் குப்பைகளை கொட்டக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அங்கு போராட்டங்கள் வெடித்தது. இதையடுத்து நகராட்சி சார்பில் குப்பை கொட்டுவது நிறுத்தப்பட்டதால் குப்பைகளை அள்ளுவதும் நிறுத்தப்பட்டது. இதனால் வீதிகள் தோறும் குப்பைகள் குவிய தொடங்கியது. இதனால் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். இருந்தபோதும் வேறு இடத்தில் குப்பைகளை கொட்ட நகராட்சி நடவடிக்கை எடுத்தால் அங்கும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்கள் தெருக்களில் கொட்டிய குப்பைகளை அங்கேயே பொதுமக்கள் எரித்து வருவதால் புகை மூட்டமாக காணப்படுகிறது. இதனையடுத்து நகராட்சி சார்பில் குப்பைகளை எடுக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி நடைபெற்றது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் புதுச்சேரி காவல்துறை சார்பில் புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவின்படி மக்கள் மன்றம் என்கிற பொதுமக்களின் புகார்களை கேட்டறிந்து அவர்களுக்கு உரிய தீர்வு அளிக்கும் குறை தீர்ப்பு முகாம் நடைபெறும். அதேபோல இவ்வாரம் மக்கள் மன்றம் நிகழ்ச்சி காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் காவல் நிலையத்தில் காரைக்கால் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருப்பட்டினம் காவல் நிலைய ஆய்வாளர் மரி கிறிஸ்டியன் பால், காரைக்கால் நகர காவல் நிலைய ஆய்வாளர் புருஷோத்தமன், சிறப்பு பிரிவு மற்றும் சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர் பிரவீன்குமார், TR பட்டினம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் முருகன், நிரவி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் குமரன் உள்ளிட்ட காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் இன்றைய மக்கள் மன்றம் நிகழ்ச்சியில் 20 புகார்கள் பெறப்பட்டன. மேலும் 5க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களது குழுவில் பண மோசடி நடந்திருப்பதாக புகார்கள் அளித்தனர். அளிக்கப்பட்ட அனைத்து புகார்களுக்கும் விசாரித்து உரிய தீர்வு அளிக்கப்படும் என்று புகார்தாரர்களிடம் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா உறுதியளித்தார். புதுச்சேரியில் விசை படகுகளுக்கு வழங்கும் நிவாரண உதவித்தொகை மற்றும் டீசல் மானியத்தை பதிவு செய்யப்பட்ட ஃபைபர் படகுகளுக்கும் அரசு வழங்கவில்லை என்றால் ஃபைபர் படகுகள் வைத்திருப்பவர்கள் மீன்பிடி தடையை மீறி கடலில் மீன்பிடிக்க செல்ல உள்ளதாக மீனவர் கூட்டத்தில் முடிவு செய்துள்ளனர். மீன்பிடி தடைக்காலம் ஏப்ரல் 15ஆம் தேதி முதல் ஜூன் 15ஆம் தேதி வரை தற்பொழுது அமலில் உள்ளது. இந்த மீன்பிடி தடைக்காலத்தின் போது மீனவர்கள் யாரும் கடலுக்கு சென்று மீன்பிடிக்க கூடாது என்று மீன்வளத்துறை உத்தரவு பிறப்பித்திருந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள 18 மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் தங்களின் விசை படகுகள் மற்றும் பெரிய படகுகளை தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் கண்ணாடி நுண்ணிழை படகுகள் மற்றும் கட்டுமரங்களை மீனவர்கள் அந்தந்த மீனவ கிராமத்தில் நிறுத்தி வைப்பது வழக்கம். ஆனால் சில மீனவர்கள் ஃபைபர் படகுகளை கொண்டு கடலில் மீன்பிடித்து வருவதாக மீன்வளத்துறைக்கு தகவல் கிடைக்க துறையின் இயக்குனர் தடையை மீறி மீன்பிடிக்கும் மீனவர்களுக்கு அரசு வழங்கும் நிவாரணம் நிறுத்தி வைக்கப்படும் என எச்சரித்தார். இந்த நிலையில் வம்பாக்கீரப்பாளையம் மீனவ கிராமத்தை சேர்ந்த மீனவர்கள் கிராம பஞ்சாயத்து கூட்டத்தில் விசை படகுகள் வைத்திருப்பவர்களுக்கும் மட்டும் நிவாரணமாக 30,000 ரூபாய் மற்றும் தடைக்கால தொகையான 8,000 ரூபாய் அரசு வழங்குகிறது. ஆனால் பதிவு செய்யப்பட்ட நாட்டு படகு மற்றும் ஃபைபர் படகுகளுக்கு எவ்வித நிவாரணமும் விசை படகுகளுக்கு வழங்குவது போல் டீசல் மானியமும் அரசு வழங்குவதில்லை எனவும், இதனால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதால் தாங்கள் மீன்பிடி தொழிலுக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளதால் அரசு இந்த விவகாரத்தில் தலையிட்டு உரிய தீர்வு காணவில்லை என்றால் அனைத்து மீனவ கிராமத்தில் உள்ள நாட்டு மற்றும் ஃபைபர் படகுகள் வைத்திருப்பவர்கள் ஒன்றாக ஆலோசனை செய்து வருகின்ற நாட்களில் தடையை மீறி கடலில் மீன்பிடிக்க செல்ல உள்ளதாக கூட்டத்தில் முடிவு செய்துள்ளனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள வீட்டு வசதி வாரியம் பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் மறுசீரமைத்தல் மற்றும் ஃபேவர் பிளாக் சாலை வசதி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் குருமாம்பேட் கிராமத்தில் அமைந்துள்ள வீட்டு வசதி வாரிய பகுதியில் உள்ள கழிவுநீர் வாய்க்கால் மறுசீரமைத்தல் மற்றும் ஃபேவர் பிளாக் சாலை வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை 57 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் எலன் ஷர்மிளாநாதன், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, தொகுதி தலைவி மல்லிகா, இளைஞர் அணி உலகநாதன், பாஜக கட்சி நிர்வாகிகள் பாலா, RC Ramesh, Senthil, cement கடை ஐயப்பன், மனோகரன், ஜெய்சங்கர், சங்கரதாஸ், மணிகண்டன், சரண்ராஜ், சிவசங்கரி, சாலை மற்றும் குடிநீர் பொறுப்பாளர் கருணாகரன் உட்பட பாஜகவினர், அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கோடைக்கால வெப்பத்தினை சமாளிக்கும் வகையில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்டம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவின் 17வது நாளில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தார். தற்பொழுது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் சமூக சேவகர்கள், அரசியல் பிரமுகர்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் நீர்மோர் பந்தல் அமைத்து பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தலைவர் ராஜகோபால் மற்றும் பொதுச் செயலாளர் ராகவேந்திரர் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா முத்திரையார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள RKD real groups அலுவலகத்தின் அருகே நடைபெற்றது. தொடர்ந்து 17வது நாளாக நடைபெற்ற நீர்மோர் பந்தல் நிகழ்ச்சியில் புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்து தொடர்ந்து பொதுமக்களுக்கு சேவையாற்றும்படி கூறினார்.
இதில் என்ஆர் காங்கிரஸ் மத்திய மாவட்ட தொகுதிகளான உழவர்கரை, இந்திரா நகர், கதிர்காமம், தட்டாஞ்சாவடி, லாஸ்பேட்டை, காமராஜர் நகர், காலாப்பட்டு தொகுதிகளைச் சேர்ந்த துணைத் தலைவர்கள், செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் உட்பட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தாள வாழியம்மன் ஆலயத்தில் 7ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பாக்கம் தொண்டமாநத்தம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தாள வாழியம்மன் ஆலயத்தில் 7ஆம் ஆண்டு சாகை வார்த்தல் திருவிழா நடைபெற்றது. இதில் ஸ்ரீ சுயம்பு அரசனடி முத்தாள வாழியம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் கடந்த திங்கட்கிழமை அன்று கணபதி ஹோமத்துடன் அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை மற்றும் காப்பு கட்டுதலும் தீபாராதனையும், செவ்வாய்க்கிழமை அம்மனுக்கு பாலபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து தீப ஆராதனையும் நடைபெற்றது. முக்கிய நிகழ்வாக நேற்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம், சாகை வார்த்தல், தீப ஆராதனை, அன்னதானம் ஆகியவை நடைபெற்றன. தொடர்ந்து மாலை உடுக்கை சத்தத்துடன் பம்பை வாத்தியம் முழங்க காத்தவராயனுக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கும்ப பிரசாதம் அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் இரவு சுவாமி மின் அலங்காரத்துடன் திருவீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தொண்டமாநத்தம் கிராம பொதுமக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பிறந்த நாளை ஒட்டி முருங்கப்பாக்கம் பகுதியில் உள்ள மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அவர்களின் பிறந்தநாள் விழா வருகின்ற 24ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. இதனை ஒட்டி முருங்கப்பாக்கம் திரௌபதி அம்மன் கோவில் திடலில் முருங்கப்பாக்கம் பகுதி பொதுமக்கள் சுமார் 600க்கும் மேற்பட்டோருக்கு புடவையும், சலவை தொழிலாளர்களுக்கு இஸ்திரி பெட்டி மற்றும் சிக்கன் பிரியாணி உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியினை தொகுதியின் கழக செயலாளர் ராஜா மற்றும் வார்டு கழக செயலாளர் அப்பு செய்திருந்தனர். மேலும் அவைத்தலைவர் ராஜேந்திரன், RK நகர் வார்டு செயலாளர் பாலு மற்றும் மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் ஜீவா, வார்டு நிர்வாகிகள் பாலாஜி, பாரதி, அசோக்ராஜ், காத்தவராயன், குமரேசன், முத்துலிங்கம், விஸ்வா என நிர்வாகிகள், இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
முதலமைச்சர் வீடு உட்பட 5 இடங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல். பரபரப்பான புதுச்சேரி. காரைக்கால் துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விசைப்படகு தீப்பற்றி எரிந்தது. 50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதம்.
ஏனாமில் வாரப்படாத குப்பைகள் பொதுமக்களே தீயிட்டு கொளுத்துவதால் சுற்றுச்சூழல் பாதிப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.